அனைவருக்கும் வணக்கம். நம்ம முன்னாடி இப்போ இருக்கக்கூடிய ஒரு பெரிய பூதாகரமான பிரச்சனை என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியா முழுமைக்கும் இந்த S I R சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பணி. இது இந்தியா முழுக்க ஏன் ஒரு பெரிய பிரச்சனையாக பார்க்குறாங்க அப்படின்னா, இப்போ எலெக்ஷன் நடக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்திலையும், இப்போ ஒரு சட்டமன்ற எலெக்ஷன் நடக்க போகுது, இல்லை ஒரு நாடாளுமன்ற எலெக்ஷன் நடக்க போகுதுன்னா, அந்தந்த காலகட்டத்தில் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே இல்லை ஒரு ஐந்து மாதத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, யார் யாரெல்லாம் இறந்துருக்காங்க, யார் யாரெல்லாம் இந்த பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்த புதிய வாக்காளர்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி இது ஒவ்வொரு டைம் எல்லா மாநிலத்திலும் நடக்கிறது தான். ஆனால் இப்போ நடக்கக்கூடிய பணிகளை பற்றி நீங்கள் எல்லாம் படிச்சிருப்பீங்க. சமீபத்தில் அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை வந்து காணா அப்படின்னு சொல்லி, என்ன இருக்கிறவங்கள காணான்னு சொல்லி அவங்க காமிச்சு, அதுக்கப்புறம் நீதிமன்றம் வரைக்கும் இன்றைக்கி அனைத்து கட்சி எதிர்கட்சிகள் எதிர்கட்சி தலைவர் இரண்டு முறை அவர் வீடியோ போடுறாரு. முதல் வந்து அந்த அறுபது லட்சம் வாக்காளர்களை காணாம். அதே மாதிரி வந்து இரண்டாவது முறை ஒரு அவர் பத்திரிகையாளர்கள் சந்தித்தப்ப பிரேசில் நாட்டை சேர்ந்த ஒரு பெண் வந்து பதினாலு இடத்த பன்னிரெண்டு இடத்துல அவருக்கு வந்து அவங்களுக்கு வந்து வாக்கு இருந்திருக்கு. பிரேசில் நாட்டில் பிறந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு மாடல் அழகிக்கு. இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பணியில் என்னென்ன கூத்துலாம் நடந்துக்கிட்டு இருக்கிறதோ அவங்க பத்திரிகை மூலம் நிரூபிச்சிருக்கார். இது வரைக்கும் தேர்தல் ஆணையம் அதுக்கு எந்த பதிலுமே சொல்லலை. ஏன்னா அவங்க வந்து மோடியால் ஏற்பாடு செய்யப்பட்ட, பிஜேபியால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு அமைப்பாக இப்போ அவங்களோட ஒரு துணை அமைப்பாக இருக்காங்க. ஒரு துணை கட்சியாக வந்து தேர்தல் ஆணையம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அதனால தான் இந்த மாதிரி அவங்களுக்கு பிடித்தவர்களை வச்சுக்கிறதா வச்சுக்கிறதும், பிடிக்காத நபர்களை வந்து உடனே நீக்கிறதும், அவங்க நீக்கின பின்னாடி அதற்காக அவங்க போராடணும். அதாவது வந்து எப்படியாவது கஷ்டப்பட்டு எங்களை சேர்த்துருங்க, நீங்கள் வாக்காளர்களாக வந்து சேர்த்துருங்க அப்படின்னு சொல்லி அவங்கள கெஞ்சணும். அதுக்காக நிறைய அவங்க த என்ன சொல்கிறது, நிறைய நிபந்தனைகளை வந்து அவங்க கொடுப்பாங்க. அந்த நிபந்தனைகள்லாம் நீங்கள் பூர்த்தி பண்ணாலும் அதுக்குள்ளே எலெக்ஷன் முடிஞ்சு போயிடும். அந்த மாதிரி தான் இப்போ கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நம்ம எனக்கும் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரியான வாக்காளர் படிவுன்றது கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஒரு சில காலங்கள்லாம் இருக்குது. அதை பின்னால் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் முன்னமே பார்த்தீங்க அப்படின்னா, முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளருடைய விவரம் போட்டிருக்காங்க. அதில் உறவினர்களும் போட்டிருக்காங்க. உறவினர்னா யார்? இல்லை நம்ம ஒரு உறவினரை வந்து சேர்க்குறேன்னு வச்சுங்களேன், ஒரு தெளிவானது கிடையாது. இப்போ தாய், தந்தை, மனைவி அப்படிலாம் இருக்கும். ஏன்னா மனைவினா கணவர் பேரை போடுவாங்க, கணவர்னா மனைவி பேரை போடுவாங்க. இதுதான். ஆனால் இதில் உறவினர் மொற்றையாக போட்டிருக்காங்க. உறவினர், உறவு முறை, உறவினர்கள்னு சொல்லி யாரும் அப்படி தனிப்பட்டு கொடுக்கல. ஒருவேளை நம்ம அப்படி பதிஞ்சு, இல்லை நாங்கள் அப்படி கேட்கல, நீங்கள் இவங்கள தான் போடணும், அப்போ இது தவறு அப்படின்னு ஈஸியாக அவங்களால சொல்ல முடியும். அதெல்லாம் கூட இரண்டாவது வச்சுக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, முதல்ல வந்து வாக்காளர்கள் தங்கள் பெயர் மற்றும் வாக்காளர் உறவினர் பெயர்களை முந்தைய வாக்காளர் பட்டியலிருந்து, அதாவது இதில் முதல்ல வந்து நிரப்ப வேண்டியது என்னென்னா, முந்தைய வாக்காளர்கள், முந்தைய வாக்காளர் பட்டியல்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன், நாடாளுமன்ற எலெக்ஷன், அப்போ ஒரு திருத்தம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்றது. அப்போ ஏற்கனவே இருந்த வாக்காளர் ப அந்த பட்டியல், அதுக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வாக்காளர் பட்டியலை போய் ஒரு இணையதளத்துக்கு கொடுத்துருக்காங்க, இணையதள ஐடி கொடுத்துருக்காங்க, ஓட்டர்ஸ் ஐடி ஒன்று கொடுத்துருக்காங்க. அங்கே போய் நீங்கள் அதிலிருந்து ப பதிவிறக்கம் செஞ்சு அதை நீங்கள் ஃபுல்லாக பண்ணுங்கள் முதல் பக்கத்தில் அப்படின்றாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அது தெரில அப்படின்னா உங்கள் பிஎல்ஓ இங்கே வருவாங்கள, உங்களுக்கு கொடுத்துருக்காங்கல்ல, இந்த சீட்டை கொடுத்துருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட கேட்டு சரியாக நீங்கள் ஃபுல்லாக பண்ணுங்க அப்படின்ட்டுருக்காங்க. இதுக்கு எது, அதாவது இதை சொன்னாவே மக்கள் குழம்பிடுவாங்களா இல்லையா, பயந்துருவாங்களா இல்லையா? ஒன்று நீங்கள் போய் இணையதளத்தில் போய் அது பதிவிறக்கம் பண்ணி அதுக்கு முடியலையா உங்களுடைய பிஎல்ஓ வருவாங்க, அவங்கள்ட்ட கேட்டு. ஏன்னா பிஎல்ஓ வந்து எப்படின்னா ஆயிரம் பேத்துக்கு ஒரு ஆளுன்னு போட்டிருக்காங்க. அவங்க எல்லா பேருக்கும் எத்தனை நாள் அவங்க செஞ்சு முடிக்க முடியும்? ஒரு மாதம் செஞ்சு முடிக்க முடியுமா? இன்னொரு விஷயம் என்னென்னா, இது அந்தளவுக்கு பயப்படுற மாதிரியான தகவல் கிடையாது. முதல் தகவல் என்ன அப்படின்னா, நீங்கள் ஏற்கனவே ஓட்டு போட்டு ஐ உங்கள் உங்கள் கையில் வந்து ஐடி கொடுத்துருக்காங்கல்ல, வாக்காளர் அடையாள அட்டை, அதை எடுத்து நீங்கள் பதிவு பண்ணால் போ பாகம் இத்தனை அதிலே போட்டிருப்பாங்க, எத்தனாவது பாகம், உங்களுடைய வாக்காளர் என்ன, இதுதான் கேட்டிருக்குது. இது சிம்பிளாக சொல்லலாம்ல. இதை குழப்புற மாதிரி போய் ஒரு பதிவு தேர்தல் ஆணையத்தில் போய் பதிவிறக்கம் பண்ணி அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய தகவலை கொண்டு வந்து சேர்க்கணும். அப்படி இல்லை உங்களால் முடியலையா, முடியலைன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணால் நீங்களும் ஒன்றும் பண்ணிடக்கூடாது, நேராக வந்து பிஎல் ஓட்டை கொண்டு போனால் அவங்க வந்து பார்த்து அவங்க எழுதி கொடுப்பாங்க. இப்படிலாம் இந்த பயம் தேவையா? நம்மகிட்ட முன்னால் இருக்கக்கூடிய போன உடனே நீங்கள் எலெக்ஷனில் சிம்பிளாக ஒரே ஒரு தகவல், முதல் நிபந்தனை என்னென்னா, அந்த மாதிரி முன்னால் நீங்கள் வாக்களித்த இடத்துல வாக்களி வாக்களித்ததற்கு உங்கள் கையில் இருக்கக்கூடிய ஒரு அடையாள அட்டை இருக்கும்ல, அதை எடுத்து நீங்கள் பதிஞ்சால் சரியாக போச்சு. அப்படி தான். அதுக்கு அதுவும் இது ஒரு பெரிய குழப்பம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வாக்காளர்கள் வந்து அதாவது முந்தைய வாக்காளர் தகவல் நீங்கள் சரியாக நிரப்பப்படலைன்னு வச்சுக்கிடுவோமே, ஒரு சிலர் வந்து நிரப்புனது தவறாக இருந்துச்சுன்னா அதற்கு வந்து ஒரு அதிகாரி இருக்கார், சி இஆர்ஓ இஆர்ஓன்னு, அதாவது பதிவு அலுவலர். அவர் வந்து என்ன பண்ணால், அவர் இந்த பிஎல்ஓ வந்து முடிவெடுக்க மாட்டார், அந்த இஆர்ஓன்ற அதிகாரி முடிவெடுத்து நீங்கள் தவறாக பதிஞ்சாலும் சரி, முந்தைய வா வா நீங்கள் எங்கே வாக்கு செலுத்துனீங்கன்றத தவறாக பதிஞ்சிட்டாலோ, இல்லாட்டினா வந்து நீங்கள் அதை பதியாமல் விட்டாலோ, அந்த இஆர்ஓன்ற அதை கேன்சல் பண்ணிவிட்டு சில தகவல்லாம் கொடுப்பார் அவங்களுக்கு. இந்த தகவல் அடிப்படையில் நீங்கள் வந்து இதை ஃபுல்லாக பண்ணிட்டு வாங்க அப்படின்னு. அப்படி அது என்ன தகவல் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி இந்தியாவில் நீங்கள் பிறந்திருந்தா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடினா அவங்க அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாக இருக்கலாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாக இருக்கலாம், நாற்பத்தி ஏழாக இருக்கலாம், ஐம்பத்தி ஏழாக இருக்கலாம், அறுபத்தி ஏழாக இருக்கலாம். அதுக்கு முன்னாடி பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு பிறந்த தேதி மற்றும் பிறந்த இடத்தை நிரூபிக்கும் வகையில், அதான் ரொம்ப முக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி நீங்கள் உங்களுக்கு எழுபது வயசானாலும் சரி, எண்பது வயசானாலும் சரி, அறுபது வயசானாலும் சரி, அதுக்கு முன் நம்மளுக்கு எப்போ வந்து இந்த என்ன சொல்கிறது, பிறந்த தேதியும் இறப்பு தேதியும் நம்மளுக்கு எப்போ வந்து ஒரு ஜீவோவாகி வந்த வருஷம் ஒன்று இருக்கும்ல, இவங்க அதுக்கு முன்னாலாம் கேட்குறாங்க. அதாவது கட்டாயமாக்கப்பட்ட ஒரு தேதி இருக்கும், அதற்கு முன்னால் அவங்க கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, அப்போ நீங்கள் எத் எந்த இந்த எண்பத்தேழுக்கு முன்னால் எப்போ வேணாலும் பிறந்திருந்தாலும் சரி, ஆனால் நீங்கள் பிறந்த தேதியும் அந்த நீங்கள் பிறந்த இடத்தையும் நிரூபிக்கும் வகையில், நிரூபிக்கிறது யார் நிரூபிப்பா? இப்போ இன்றைக்கி வந்திருக்க பிஎல்ஓ நிரூபிப்பாரா? இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த இஆர் ஒன்றா, ஆமாம் இஆர் ஒன்றா அந்த அதிகாரி வந்து நிரூபிப்பாரா? இன்னைக்கு இவர் நூறு வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தவரா? எவ்வளோ குழப்பம்னு பாருங்கள். நிரூபிக்கும் வகையில் அந்த வார்த்தை இருக்குது பார்த்தீங்கன்னா, அது வந்து தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையம் நீங்கள் சரியான நபராக இருந்தாலும் உங்களுக்கு ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு இந்த ஒரு வார்த்தையே போதுமானது. எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி நீங்கள் நிரூபிச்சாகணும் எங்கே பிறந்திருக்கீங்க. இது இது வந்து இந்த குடியுரிமை சட்டத்தில் கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி தான் இது. எவ்வளோ ஒரு ஒரு தில்லாலங்கடி வேலைன்னு பாருங்க. அது அது ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழுக்கு பின்னாடி பிறந்தவங்க, எண்பத்தேழுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் பிறந்தவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து இப்போ வரைக்கும் பிறந்தவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பிறந்த தேதி இந்த இடத்தெல்லாம் ஓகே. உங்கள் தந்தையார் உங்கள் தந்தையார் தாயார் பிறந்த இடம் முதல் சொன்னதை தான் ரெண்டாவது வேறு மாதிரி சொல்கிறாங்க. உங்கள் தந்தையார் தாயார் பிறந்த இடம், பிறந்த தேதி, இதை வந்து நின் நீங்கள் நிரூபிச்சாகணும். இப்போ முதல் சொன்ன வரி இருக்குது பார்த்தீங்களா, எண்பத்தேழுக்கு முன்னால் பிறந்தவங்களுக்கு, எண்பத்தேழுக்கு பின்னால் பிறந்தவங்களுக்கு அதே தான். உங்கள் தாய் தந்தையார் வந்து எங்கே பிறந்திருக்காங்க, எந்த ஊரில் பிறந்திருக்காங்க, அதை வந்து நிரூபிக்கிற வகையில் நீங்கள் வந்து அதற்கான அதிகாரி, தகுதியுள்ள அதிகாரிகள்கிட்ட எங்களுக்கு வாங்கி கொடுக்கணும். அந்த தகுதியுள்ள அதிகாரியார் தேர்தல் ஆணையம் தான். மற்ற அரிய அதிகாரிகள்லாம் சொன்னால் அவங்க கேட்க மாட்டாங்க. இது ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஏன்னா ஏற்கனவே ஆதார் கார்டில் வந்து தேதியெல்லாம் தப்பாக, ஒரு பிறந்த தேதியை அவங்க இஷ்டத்துக்கு அடிச்சு போட்டு போயிட்டேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆதார் கார்டு கொண்டு வந்தப்போ இன்றைக்கி அதவே நம்ம மாற்ற முடியல. நம்மளுக்கு அவ்வ அவ்வளோ ஆவணங்களை கொண்டு போய் நம்ம கொடுக்குறோம். நம்ம என் பிறந்த தேதி அது இல்லையா அது இல்லையான்னு சொல்லி, ஆனால் அதை ஏற்றுக்கிற மாட்டேன் அவன். அப்படிப்பட்ட நிலைமையில இவங்கெல்லாம் வந்து சில நிபந்தனைகளை கொடுத்து, அந்த நிபந்தனை இவங்க கொடுத்துருக்கக்கூடிய நிபந்தனைகள்லாம் நான் ஒன்று ரெண்டாக தான் சொல்லியிருக்கேன். இந்த நிபந்தனைகள் மூலமாக இவன் என்ன பண்ணலாம், நம்மளை ஈஸியாக தூக்கி போடலாம். இது கிடையாது, கேன்சல் பண்ணி நீங்கள் வந்து இந்தந்த அதிகாரிகள் மூலம் கையெழுத்து வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல போகிறாங்க. நம்ம அதுக்குள்ளேயே இந்த எலெக்ஷனே முடிஞ்சு போயிடும். குறைஞ்சபட்சம் பல கோடி பேர் இதெல்லாம் வந்து நீக்க போகிறாங்க. இப்போ இதுக்காகத்தான் அனைத்து எதிர்கட்சிகளும், பிஜேபியோட அதி அனைத்து எதிர்கட்சிகளும் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஏற்கனவே நீங்கள் வந்து தேர்தல் நடந்து முடிந்த பல இடங்கள் அந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க, அறுபத்தஞ்சு லட்சம் பேரை காலி பண்ணியிருக்கீங்க. அப்புறம் நீதிமன்றம் வரையும் போய் நீதிமன்றம் உங்களுக்கு கொட்டு வச்சு தேர்தல் ஆணையத்துக்கு ஏன் இப்படி பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த தகவல்லாம் கொடுங்க அப்படின்னா, இல்லை நாங்கள் உங்களுக்கு வந்து அந்த தரவுகள்லாம் தரமாட்டோம், நாங்கள் எங்களுக்கு வந்து உங்களை விட அதிகமான உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் போய் வாதாடி அப்புறம் திருப்பி நீதிமன்றம் உங்களை ரொம்ப கடுமையாக த பேசின பின்னாடி கடுமையாக நாங்கள் வந்து சார் நாங்களே வந்து இதை வந்து தடை செய்யக்கூடிய இடத்துக்கு வந்துடுவோம் அப்படின்னு சொன்ன பின்னாடி அதுக்கப்புறம் கொண்டு போய் கொடுக்குறாங்க. அப்புறம் தகுதி உள்ளவர் நாங்கள் சேர்த்துக்கிடுவோம் அப்படின்னு. இப்போ என்னென்னா அந்த தகுதி இருக்கவங்க தகுதி இல்லாதன்றவங்களை வந்து யாருமே நிர்ணயிக்க முடியாது. தேர்தல் ஆணையம் தான் நம்ம கொடுத்ததெல்லாம் ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருவோம். இதை திருத்துறது வைக்கிறதெல்லாம் உடனே கிடையாது. இவன் கொண்டு போய் அங்கே போய் சேர்த்த பின்னாடி டிசம்பருக்கு மேலே அவன் உட்கா டெல்லியிலையோ எங்கேயோ உட்காந்துக்கிட்டு நார்த் இந்தியாக்காரன் யார் யார் நமக்கு தேவையோ அவனை பூரா வச்சுக்கிறலாம், தேவையில்லாதவன்லாம் உடனே தூக்கி எறிஞ்சிடுறது. இன்னொரு விட என்னன்னா, இந்தியா இந்தியான்னு தான் கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் இருந்து நீ தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் இருந்துக்க அப்படின்னா நீ மா அடுத்த மாநிலத்துக்காரனா அவன் பூரா உள்ளே வந்துடுவான், அவனை பூரா சேர்த்துக்கிறான். இந்த நிறைய இதெல்லாம் கொடுத்துருக்காங்கல்ல, நிபந்தனையெல்லாம் கொடுத்துருக்காங்க, அந்த நிபந்தனைலாம் அவன் கண்டுக்கவே மாட்டான். நார்த் இந்தியாக்காரன் இங்கே இருந்து அவனை கொடுக்குறானா, தகவல் கொடுக்குறானா, நார்த் இந்தியாக்காரன் வந்து நீங்கள் வந்து அந்த ஓட்டுறது கொடுக்கும்போது நான் உன்னால் ஹரியானாவில் ஓட்டு போட்டேன், டெல்லியில் ஓட்டு போட்டேன், இப்போ இங்கே ஓட்டு போடுறேன் அப்படின்னு அவன் பூரா அவனை பூரா உள்ளே கொண்டு வந்துடுவான். தமிழ்நாட்டுக்காரனை ஒரு பாதி பேருக்கு மேலே, ஏன்னா பிஜேபி அவங்க டேட்டா வச்சுருப்பாங்க, இவங்களாம் நம்மளுக்கு யாருக்கு சாதகமாக ஓட்டு போட பிஜே நம்மளோட பிஜேபி கூட்டணிக்கு ஓட்டு போடுவாங்களா ஓட்டு போட மாட்டாங்களான்னு சொல்லி அவனை பூரா நீக்கிறதுக்கான வேலையை தான் இந்த இப்போ இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பணியை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இதற்காகத்தான் இதற்கு பயந்துக்கிட்டு தான் நம்ம இவ்வளோ பேர் கடுமையாக போராடிக்கிட்டு இருக்காங்க, நம்முடைய தலைவர்கள்லாம் போராடிக்கிட்டு இருக்காங்க. நேற்று ஐயா முதல்வர் திரா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அது அவங்க வந்து முதல் பக்கத்தை மாத்திரம் சொல்லி போட்டிருந்தாங்க. நிறைய குளறுபடி இருக்குது, நான் இப்போ சொன்ன நிறைய குளறுபடி இருக்குது. அவன் நினச்சா என்ன வேணாலும் செய்யலாம், தேர்தலை நினச்சா இதை யார் வேணாலும் என்ன வேணாலும் செய்யலாம். அப்படி செஞ்ச பின்னாடி நம்ம கத்தி கதறி என் வா என்னுடைய வாக்கு உரிமை போயிடுச்சு வாக்குரிமை போயிடுச்சு அப்படின்னு சொன்ன பின்னாடி அப்போ திருப்பி அவன் ஒரு ஜீவோ மாதிரி போட்டு இதெல்லாம் கொண்டு வரணும். அதுக்குள்ளே அதான் சொல்லல, எலெக்ஷன் முடிஞ்சு போயிடும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இவ்வளோ காலமாக வந்து நம்ம வாக்கு உரிமையை செலுத்தாமல் வீட்டில் படுத்துக்கிட்டு அவன்லாம் இழுத்துட்டு வந்து இழுத்துட்டு வந்து நடிகர்களை வச்சோ இல்லை பெரிய மனிதர்களை வச்சோ விளம்பரப்படுத்திக்கிட்டு இருந்தான். அனைவரும் ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்க ஓட்டு போட்டால் நம்ம ஜனநாயகத்தை பாதுகாக்கலாம் பாதுகாக்கலாம்னு. ஆனால் இந்த கேடு கெட்டவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஓ அதாவது ஓட்டு போட தகுதி உடையவனை நாங்கள் எப்படியாவது நீக்கி ஆகணும். ஒரு சர்வாதிகாரமாக குடியுரிமை சட்டத்தை குடியுரிமை சட்டத்தினுடைய இன்னொரு மாதிரி தான் இது. எங்களுக்கு தேவையானவை மட்டும், எங்களை ஆதரிப்பவன் மட்டும்தான் இந்த இங்கே வந்து ஓ வாக்களிப்பதற்கு உரிமையானவன். மற்றவர்கள்லாம் நீ வீதியில தான் அலையணும், அதாவது வந்து குடியுரிமை அற்றவர்களாக அலையணும். உங்களுக்கு வாக்காளர் பட்டியலிருந்து நீங்கள் இறந் இறந்துட்டு அந்த வாக்காளர் பட்டியலிருந்து எடுத்துட்டா பரவாயில்ல, ஆனால் உயிரோடு இருக்கும் போதே நீங்கள் இங்கே இங்கே நடமாடிக்கிட்டு இருக்கும் போதே நீங்கள் இந்த இந்திய நாட்டுக்கு வாக்களிக்க முடியாது அப்படின்னா நீங்கள் இங்கே வந்து குடியுரிமை கிடையாது உங்களுக்கு. நீங்கள் குடியுரிமை அற்றவர்கள், நீங்கள் இந்தியன் கிடையாது, நீங்கள் தமிழர் கிடையாது. அந்த நிலைமை கொண்டு வர்றது அந்த கேவலமான தீவிர வாக்காளர் திருத்த பணி. ஆகவே இதை வந்து நம்மளுடைய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டிய, இதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. கடுமையாக நம்ம வந்து இந்த இந்த நடைமுறையை எதிர்த்து இதை வந்து முன்ன இருந்த முறையை செயல்படுத்தணும்னு சொல்லி இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பணியை நிறுத்த வைக்கணும். அதற்கு தான் நம்ம இன்னைக்கு நம்ம வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் அனைத்து எதிர்கட்சிகளும் போயிருக்காங்க. அது பிஜேபியோட எதிர்கட்சிகள் பூரா இன்னைக்கு போய் போயிருக்காங்க. ஆனால் இதில் இந்தியாவே வியக்கும் அளவிற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பிஜேபி இதை கொண்டு வந்த பிஜேபியே வந்து இவங்களுக்கு வந்து அதாவது இந்த பணியை வந்து நிறுத்தணும், தடை கொடுக்கணும், இந்த பணிக்கு வந்து தடை போடணும்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய பிஜேபி எதிரான கட்சிகள்லாம் பண்ணியிருக்காங்க, வழக்கு போட்டிருக்காங்க. ஆனால் பிஜேபி கூட இவங்க வழக்குக்கு தடை கேட்டு, அதாவது இந்த எதிர்கட்சிகளுடைய வழக்குக்கு தடை கேட்டு பிஜேபி கூட ஒரு வழக்கு அங்கே வந்து பதிவு பண்ணல, வழக்கு வழக்கு போடலை அவங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அதிமுக ஒட்டுமொத்த இந்தியாவில் எந்த பிஜேபியினுடைய கூட்டணி கட்சி யாருமே பண்ணாத வேலையை, பிஜேபியே பண்ணாத வேலையை அதிமுக போய் பண்ணுறாங்க. என்னன்னா, இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பணியை வந்து கட்டாயம் தேர்தல் ஆணையம் நிறைவேற்றி ஆகணும் அப்படின்னு போட்டு அப்புறம் நேற்று வந்து உச்சநீதிமன்றத்தில் அவங்கள கிண்டல் பண்ணி இது இதை அந்த இதை ரத்து பண்ணிட்டு நீங்கள் வந்து தகுதி இல்லாதது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வழக்கு இதுக்கு தகுதி இல்லாதுன்னு சொல்லி அதை ரத்து பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய வழக்கை வந்து காலி பண்ணி விட்டுருக்காங்க. அப்போ எவ்வளோ தூரத்துக்கு வந்து இவங்க பல்லாக்கு தூக்குறாங்க பாருங்க. என்ன இவ்வளவு இவ்வளோ குளறு குளறுபடி இருக்குது இந்த வாக்காளர் சிறப்பு தீவிர சிறப்பு சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பணியில் இவ்வளவு குளறுபடி இருக்குது. இவ்வளோ குளறுபடி அதிமுக இருக்குது, அதிமுகன்ற ஒரு கட்சி அதை எதை பற்றியும் கண்டுக்கிறாம அவங்க அண்ணா அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை விட நம்ம வந்து ஒருபடி மேலே போய் நிற்போம், அவங்க சொல்லாதெல்லாம் செஞ்சு குட்டிக்காரன் அடிச்சு பார்ப்போம் பிஜேபிக்கு அப்படின்னு சொல்லி செய்கிறாங்க. எவ்வளோ கேவலம் பாருங்க. நம்ம தமிழ்நாட்டு மக்களை எவ்வளோ ஒரு கிள்ளுக்கிறையாக நினைக்கிறாங்க பாருங்க அதிமுக பிஜேபியும். அதனால் வந்து இந்த எஸ்ஐஆரை எதிர்த்து கடுமையாக நம்ம த தமிழ்நாட்டு மக்கள் போராட வேண்டும். இதை இங்கே வந்து நுழையவே விடக்கூடாது. இது ஆரம்பத்திலே வந்து தடுத்தெறியப்பட வேண்டும். நன்றி, வணக்கம்.